Welcome to my channel Bhajanamritham. இந்த Bhajanamritham சேனலில் நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் தினமும் பாட வேண்டிய பாடல்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று தேவி ஊஞ்சல் பாடலை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவியை ஊஞ்சலில் இட்டு தாலாட்டுவது ஒரு பக்தி நிகழ்வாகவும் ஆனந்த காட்சியாகவும் கருதப்படுகிறது. இதற்கான ஒரு அழகான புராணக் கதை உண்டு, அதை சொல்கிறேன். இது பார்வதி தேவியின் ஊஞ்சல் விளையாட்டு பற்றிய கதை. ஒருமுறை கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளின் தேவி வடிவங்கள் தேவியை தரிசிக்க கைலாய மலைக்கு வந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானுடன் தங்கியிருந்தாள். அவர்கள் அனைவரும் தெய்வீக ஆனந்தத்தில் மூழ்க தேவியின் அழகிய சிரிப்பும் மென்மையான முகமும் காணும்போது அவரை சின்ன குழந்தை போல் தாலாட்ட வேண்டும் என்ற பாவனை ஏற்பட்டது. தேவியின் பாசத்தால் கவரப்பட்ட அன்னையர் பொன்னினால் செய்யப்பட்ட ஒரு ஊஞ்சல் அமைத்து அதில் பார்வதி தேவியை அமர்த்தினர். பின்னர் தேவகன்னியர்கள் சங்கீதம் பாட கங்கையும் யமுனையும் ஊஞ்சலை ஆட்டினர். அப்போது தேவி ஆனந்தமடைந்து, என்னை தாலாட்டுகிற உங்கள் பாசமே எனக்கு உகந்த பூஜை என்று அருளினாள். இந்த நிகழ்வால் ஊஞ்சல் சேவை என்பது தேவிக்கு மகிழ்ச்சி தரும் வழிபாடாக ஆனது. இன்றும் சில அம்பாள் கோவில்களில் ஆடிப்பெருக்கு, நவராத்திரி போன்ற நாட்களில் தேவியை ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். இந்த கதையை அடிப்படையாக கொண்டு நீங்கள் தேவியின் ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்வை நடத்தலாம். தேவியை குழந்தை போல் நினைத்து தாலாட்டு பாடல்களும் கும்மி கோலாட்டங்களும் பாடி ஆடி மகிழலாம். இது பக்தர்களின் பாசம் மற்றும் அம்மனின் அருள் ஒன்றிணையும் நிகழ்ச்சியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். திருமகளஞ்சும் அழகினிய சிற்றிடை மாதுமை நெற்றி விழி, திருமகளஞ்சும் அழகினிய சிற்றிடை மாதுமை நெற்றி விழி, பரமனை பற்றி தொடர்ந்திருக்கும் பண்பான சேவையை பார்க்க வாரீர். பரமனை பற்றி தொடர்ந்திருக்கும் பண்பான சேவையை பார்க்க வாரீர். பவ துன்பங்கள் எல்லாம் தொலைக்க வாரீர். பூவும் மணமும் பொருந்திய போல் புறமூன்றெரித்த புனிதரோடும் பூவும் மணமும் பொருந்திய போல் புறமூன்றெரித்த புனிதரோடும் தேவி அமர்ந்திருக்கும் அழகை தேர்ந்து மனம் தரிசிக்க வாரீர். தேவி அமர்ந்திருக்கும் அழகை தேர்ந்து மனம் தரிசிக்க வாரீர். நன்மை சேர்ந்து நாமெல்லாம் சுகிக்க வாரீர். விண்ணூரை வெண்கலத்தில் விளங்கும் மின்னர் கொடி போல மண்ணி நிற்கும். விண்ணூரை வெண்கலத்தில் விளங்கும் மின்னர் கொடி போல மண்ணி நிற்கும். புண்ணிய ரூபிணி பொற்பதத்தை பூமலரிட்டு புகழவாரீர். புண்ணிய ரூபிணி பொற்பதத்தை பூமலரிட்டு புகழவாரீர். பாடி நாமலரிட்டு மகிழவாரீர். பேணும் மறைகட்கும் காணறிய பெரிய பொருளான சிற்றொரூபம். பேணும் மறைகட்கும் காணறிய பெரிய பொருளான சிற்றொரூபம். ஆணும் பெண்ணுமாய மந்திருக்கும் அதிசயம் தன்னையும் காணவாரீர். ஆணும் பெண்ணுமாய மந்திருக்கும் அதிசயம் தன்னையும் காணவாரீர். கண்டு துதி செய்து மங்களம் பூணவாரீர். திருமகளஞ்சும் அழகினிய சிற்றிடை மாதுமை நெற்றி விழி பரமனை பற்றி தொடர்ந்திருக்கும் பண்பான சேவையை பார்க்க வாரீர். பவ துன்பங்கள் எல்லாம் தொலைக்க வாரீர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.